Very happy. Start music.
అర్థమైందా రాజా?
என்ன லுக்கு போடுறா வெளிய.
ரெடியா மாமே?
Peace, bro.
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல?
ஆரம்பிக்கலாங்களா? I'm waiting.
Ghajini, Sivakasi, Pokkiri, வரலாறு அப்படின்னு அடுத்தடுத்து வெற்றி படங்கள் மூலமா ரசிகர்களோட மனசுல தனக்கென தனி இடத்தை பிடிச்சவங்க நடிகை அசின். ஒரு காலத்துல முன்னணி நடிகைகள்ல ஒருவரா வலம் வந்த அவங்க சில கால இடைவெளிக்கு பிறகு இப்போ மீண்டும் நடிக்க வந்திருக்காங்க. சிம்புவுடன் அசின் ஜோடி சேர்ந்து நடிக்கும் இந்த படத்தை எஸ் ஜே சூர்யா இயக்குறாரு. இந்த படத்தோட போட்டோ ஷூட் முடிவடைஞ்சிருக்கிற நிலையில ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியிடப்பட்டிருக்கு. ஏசி அப்படிங்கிறது இந்த படத்தோட பெயர். அசினுக்கு இந்த படம் இரண்டாவது இன்னிங்ஸாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி காதல் திருமணம் செய்து செட்டிலான ஹன்சிகா மோத்வானி இப்போது கருத்து வேறுபாடுகள் காரணமாக அவங்களோட கணவரை பிரிந்து தனியா வாழ்ந்துட்டு வர்றாங்க. இந்த நிலையில தன்னோட தீபாவளி பண்டிகைய ராஜஸ்தான் மாநிலத்துல இருக்கிற அவங்களோட அம்மா வீட்டுல கொண்டாடி இருக்காங்க. அங்குள்ள ரத்தம்போர் தேசிய வனவிலங்குகள் சரணாலயத்திற்கு சென்று ஹன்சிகா மோத்வானி அங்குள்ள வனவிலங்குகளை நேரில் பார்த்து ரசித்திருக்காங்க. நடிகர் விஷ்ணு விஷாலோட நடிப்புல உருவாகி இருக்கிற படம் தான் ஆரியன். இந்த படம் முப்பத்தி ஓராம் தேதி ரிலீஸ் ஆகுது. இதையொட்டி அந்த படத்தோட இரண்டாவது பாடலை அந்த படக்குழு இன்று வெளியிட்டிருக்கு. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்தி மொழிகள்ல ஒரே நேரத்துல வெளியாக போற இந்த திரைப்படத்திற்கு ஜிப்ரான் இசையமைச்சிருக்காரு.
ஏன் இவங்களை மட்டும் செலக்ட் பண்ணி கொல்றாருன்னு தெரியல. பப்ளிசிட்டி ஸ்டண்டா?
பட் அது வெறும் ஒரு டீகாய். ட்ரஸ்ட் மீ கைஸ், இது இவ்வளோ சிம்பிளா இருக்கிற வாய்ப்பே இல்லை. வேற ஏதோ ஒன்று பிளான் பண்ணியிருப்போம்.
சமீர் அலிகானோட தமிழ் பையன் ஹிந்தி பொண்ணு திரைப்படம் பொங்கல் ரிலீஸா வரும் ஜனவரி ஒன்பதாம் தேதி திரைக்கு வர இருக்குது. இப்படத்தை சமீர் அலிகானே இயக்கி நடிச்சிருக்காரு. படத்தின் முழு கதையையும் பிரதிபலிக்கும் வகையில படத்தின் செகண்ட் லுக் போஸ்டர் அமைஞ்சிருக்கு. சென்னை, கோவை மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட இடங்கள்ல இந்த படத்தோட ஷூட்டிங் நடைபெற்றிருக்கு. மலையாள சினிமாவுல த்ரில்லர் படங்களுக்கு பெயர் பெற்ற இயக்குனர் ராகுல் சதாசிவன் தயாரித்து வர்ற படம் தான் டைஸ் ஐரே. மோகன்லாலின் மகன் பிரணாப் மோகன்லால் முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருக்க இந்த படத்தோட படப்பிடிப்பு கடந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கி சரியா ஒரு மாசத்துல முடிவடைஞ்சது. Why not studios, night shift நிறுவனங்களின் கூட்டு தயாரிப்புல உருவாக்கி இருக்க இந்த படம் வரும் முப்பத்தி ஓராம் தேதி ரிலீஸ் ஆகுது.
நன்றி, வணக்கம்.